நண்பர்களுக்கு வணக்கம். இதுதான் வந்து நாங்கள் மரக்கன்று வாங்குகிற கார்டன். இது இது வந்து நாங்கள் காட்டுறது வந்து ஒரு லைன் தான், பெரிய கார்டன் இது. மாதம் மாதம் இங்கே தான் வந்து நாங்கள் மரக்கன்று வாங்குவோம். வாங்குகிற கார்டன் இதுதான். இங்கே அனைத்து விதமான மரக்கன்றுகளும் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா வண்டலூர் பக்கத்தில் கரிசங்கால், படப்பை பக்கத்தில் வரும். கரிசங்கால்ன்ற ஊரில் இருக்குது. நல்லா பெரிய கார்டனு. நம்ம எந்த ரகம் கேட்குறோமோ அந்த ரகம் எல்லா மரமும் இருக்கும் இங்கே. ஸோ உங்களுக்கு இன்றைக்கி அறிமுகப்படுத்துறதுக்காக தான் வந்திருக்கோம் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.
கடமா கேட்டீங்களா?
கிளம்புறோம். வாதம் ஒன்று
இதோ என்ன எங்கே போயிட்ட நீ? ஆ என்னடா தம்பி, நானே கொஞ்சம் வேலையாக இருந்தேன்டா. ஒரு மரம் திட்டினா எனக்கு. ஆ
ஏன் மூஞ்சி ஏன் எடுக்கிறேன்? ஆ, சுற்றி சுற்றி வேறு எடுப்பீங்களா?
பூரா செடி த்ரீ பீஸ் மீதி அங்கே. ஓகேவா?
ஒரு வீடியோ போட்டலாமா?
ம் தோ அது.
சரி, நான் பேசுகிறேன்.